சங்கீதம் நூற்று நான்கு என் ஆத்மாவே கத்தரை சோத்தரி என் தேவனாகிய கத்தாவே நீ மிகவும் பெரியவராயிருக்கிறீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் ஒளியை வஸ்திரமாக தரித்து வானங்களை திரையை போல் விரித்திருக்கிறீர் தமது மேல் வீடுகளை தண்ணீர்களால் மச்சுப்பாகி மேகங்களை தமது ரதமாக்கி காற்றினுடைய சட்டைகளின் மேல் செல்லுகிறார் தம்முடைய தோதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலைகளாகவும் செய்கிறார் பூமி ஒருபோதும் நிலை பெறாதபடி அதன் ஆதாரங்கள் மேல் அதை ஸ்தாபித்தார் அதை வஸ்திரத்தினால் மூடுவது போல் ஆழத்தினால் மூடினீர் பருவதங்களின் மேல் தண்ணீர்கள் நின்றது அவைகள் உமது கண்டிதத்தால் விலகியோடி உமது குமுறலின் சத்தத்தால் விரைந்து போயிற்று அவைகள் மலைகளில் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது அவைகள் திரும்பவும் வந்து பூமியை மூடிக்கொள்ளாதபடி இருக்கும் எல்லையை அவைகளுக்கு ஏற்படுத்தினர் அவர் பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகளை வரவிடுகிறார் அவைகள் மலைகள் நடுவே ஓடுகிறது அவைகள் வெளியில் ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் கொடுக்கும் அங்கே காட்டு கழுதைகள் தங்கள் தாகத்தை கொள்ளும் அவைகளின் ஓரமாய் ஆகாயத்து பறவைகள் சஞ்சரித்து கிளைகள் மேலிருந்து மேல் வீடுகளில் இருந்து தண்ணீர் இறைக்கிறார் உமது கிரியைகளின் பலனாலே பூமி திருப்தியாக இருக்கிறது பூமியிலிருந்து ஆதாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு உள்ளையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளை முளைப்பிக்கிறார் மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சரசத்தையும் அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயையும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் கர்த்தனுடைய விருட்சங்களும் அவர் நாட்டின லீபனோனின் ஏதிர்களும் சாரத்தினால் நிறைந்திருக்கும் அங்கே குருவிகள் கூடு கட்டும் தேவதாறு விருட்சங்கள் கொக்குகளில் குடியிருப்பு உயர்ந்த பர்வதங்கள் வரையாடுகளுக்கும் கண்மலைகள் குழிமுசல்களுக்கும் அடைக்கலம் சந்திரனை கால குறிப்புகளுக்காக படைத்தார் சூரியன் தன் அஸ்தமனத்தை அறியும் நீ இருளில் கட்டளை இடுகிறீர் ராக்காலமாகும் அதிலே சகல காட்டு ஜீவன்களும் நடமாடும் பால சிங்கங்கள் இறைக்காக எச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும் சூரியன் உதிக்கையில் அவைகள் ஒதுங்கி தாவரங்களில் படுத்துள்ள அவைகளமாய் உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது சமுத்திரமும் அப்படியே நிறைந்திருக்கிறது அதிலே சஞ்சரிக்கும் சிறியவைகளும் பெரியவர்களுமான எண்ணிருந்த ஜீவன்கள் உண்டு அதிலே கப்பல்கள் ஓடும் விளையாடும்படி நீர் உண்டாக்கின திணிங்கிலங்களும் உண்டு ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும் நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும் நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும் நீ உமது முகத்தை மறைக்க திகைக்கொண்டு நீ அவைகளின் சுவாசத்தை வாங்கி கொள்ள அவைகள் மாண்டு தங்கள் மண்ணுக்கு திரும்பும் அனுக்கும்போது அவைகள் ரூபத்தையும் நீதிதாக்குகிறீர் கர்த்தனுடைய மகிமை என்றென்றைக்கும் விளங்கும் கர்த்தர் தம்முடைய கிரியைகளிலே மகிழ்வார் அவர் பூமியை நோக்கி பார்க்க அது அதிரும் அவர் பர்வதங்களை தொட அவைகள் நான் உயிரோடுக்கு மட்டும் என் கர்த்தரை பாடுவேன் நான் உள்ளளவும் என் தேவனை தீர்த்தனம் பண்ணுவேன் நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதாயிருக்கும் நான் கத்தலுக்குள் மகிழ்வேன் பாவிகள் பூமியிலிருந்து நிர்மூலமாகி துன்மாக்கள் இனி இராமல் போவார்கள் என் ஆத்மாவே கத்தரி ஸ்தோத்தரே அல்லே லோயா ஆமேன்